வணக்கம் நண்பர்களே. பொதுவாகவே மசாஜ் சென்டர் அப்படின்னாலே அதற்கு இரட்டை அர்த்தம், அதாவது ஒன்று நல்ல அர்த்தம், இன்னொன்று மறைமுகமான பாலியல் தொழில் நடக்கும் இடம். நான் எல்லா மசாஜ் சென்டர்களையும் கூறவில்லை, பொதுவாகவே அந்த எண்ணங்கள் அப்படித்தான் ஏற்படுகிறது. இதை உண்மையைத்தான் நான் சொன்னேன். நான் ஏதோ இதை மசாஜ் சென்டர்களை பற்றி ஒரு தவறான கருத்துக்களை உண்டு பண்ணுவதற்காக இதை நான் சொல்லலை. என்ன மசாஜ் சென்டர் அப்படின்னா பிரபலமான ஹோட்டல்கள், நட்சத்திர ஹோட்டல்கள், அங்கீகரிக்கப்பட்ட மசாஜ் சென்டர்கள் என்பதில் இந்த பிரச்சனை இல்லை. அங்கீகரிக்கப்படாத சிறிய வகை மசாஜ் சென்டர்களில் இது போன்ற ஒரு காரியங்கள் எங்கோ நடப்பதால் இந்த மசாஜ் சென்டரை பற்றி ஒரு தவறான அபிப்பிராயங்கள் வந்திருக்கு. இன்னொன்று, இன்னும் இப்படி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அரசியல் பிரபலங்கள், சினிமா பிரபலங்கள் தான் இந்த மாதிரி கேரளா மசாஜ்னு ஒன்று எடுக்க போவாங்க. அப்படி என்ன கேரளா மசாஜில் என்ன இருக்குது, தாய் மசாஜ்னு ஒன்று இருக்குது, இதெல்லாம் என்ன கிடைக்குது? பொதுவாகவே கேரளா மசாஜ்னா என்ன, தாய் மசாஜ், இதிலெல்லாம் என்ன நமக்கு வித்தியாசம், என்ன நன்மை, உண்மையிலேயே மசாஜ் செய்கிறதுனால உடம்புக்கு நன்மை விளைகிறதா? இதை சற்று விரிவாக பார்ப்பதுதான் இந்த வீடியோ. இதுவரை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரி, நமக்கு அதிகமாக கேள்விப்பட்டது இந்த ரெண்டு தான். ஆனால் உண்மையிலேயே நோய்களை குணமாக்குமா, அதை எப்படி செஞ்சு, அதை எப்படி நம்ம அந்த மசாஜ் எடுத்துக்கணும், இதை பற்றி ஆயுர்வேத மருத்துவர்களிடம் விசாரிக்கும் போது மசாஜ் என்ற வார் வார்த்தை வந்து கிரேக்க மொழியின் மேசோ அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்ததா அந்த ஆயுர்வேத மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இந்த மேசோ வார்த்தைக்கு தொடுதல், தடவுதல் என்று ரெண்டு பேர். ஆயுர்வேதத்தில் இதில் அபியங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அபியங்கம் அப்படின்னா தொடுதல், அதன் மூலமாக தடவுதல் அந்த குறிப்பிட்ட உடல் பகுதிகளை. அப் அப்படின்னா தேய்த்தல்னு அர்த்தம். அங்கம் என்றால் உறுப்பு. உடலில் எண்ணெய் தேய்ப்பதால் இந்த பெயர் வந்ததா மருத்துவர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள் சொல்கிறாங்க. மசாஜ் சிகிச்சை முறையானது அந் ஆயுர்வேதத்தில் மட்டுமின்றி சித்த மருத்துவத்திலையும் இருக்குது, யுனானி மருத்துவத்திலையும் அதை உபயோகிக்கிறாங்க அப்படின்னு செய்தி சொல்கிறாங்க. சித்த மருத்துவத்தில் மர்த்தனம் அப்படின்னு சொல்கிறதா சொல்கிறாங்க. யுனானி மருத்துவத்தில் தாலக் அப்படின்னு சொல்கிறதா மசாஜுக்கு பேர். சரி, ஒரு மசாஜ் வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை இந்த மசாஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி. அப்போ அபியங்கம் வந்து தினையும் தினமும் பண்ணணும் அப்படின்னு தான் ஆயுர்வேதம் சொல்லுது. ஆனால் தினமும் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பது நல்லது. அப்படி தேய்க்கப்படும் எண்ணெய் வந்து உடல் முழுவதும் பட வேண்டும் என்றும் ஏழு நிலைகளில் தேய்க்கணும்னா அது ஒரு வழிமுறை சொல்கிறாங்க ஆயுர்வேதிக்கில். அப்போ அபியங்கம் எத்தனை மணி நேரம் செய்யுன்ற கால அளவும் இருக்குது. இந்த கால அளவினை மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கால அளவுன குறி கால அளவு எவ்வளோ நேரம் மசாஜ் பண்ணணும்னு இருக்குது, ஒரு கால அளவும் இருக்குது. இந்த கால மாத்திரை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுபோல் அபியங்கம் செய்தால் உடல் மிருதுவாகும், கபத்தையும் வாதத்தையும், கபம் வாதம்ங்கிறது உடலில் இருக்கக்கூடிய ரெண்டு குணாதிசயங்கள் என்று மருத்துவம் கூறுகிறது. இந்த கபத்தையும் வாதத்தையும் குறைக்கிறது, உடலின் தாதுக்களை புஷ்டியாக்கிறது, தாதுக்கள் மினரல்ஸ், உடலின் அசதி மற்றும் வலியினை குறைக்கிறது. இது மசாஜுடைய ஒரு பொதுவான குணமாக சொல்கிறாங்க. என்ன பலன் கிடைக்கும்? மசாஜ் செய்வதால் உடலின் தட்பவெப்பம் சீராகும். அதாவது பாடி டெம்பரேச்சர் வந்து உங்களுக்கு ரெகுலேட் வரும். வயிற்றின் இயக்கங்கள் இயல்பாக உதவுகிறது. வயிறுடைய இயக்கங்கள் இயல்பாக இருக்கும். இரத்த நாளங்கள் விரிவடையும், தசை நார்கள் தளர்வடையும், ரிலாக்ஸ் ஆகும் தசை நார்கள். உடல் உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டம் அதிகரிப்பதால் அந்த உறுப்புகளின் பணிகள் மேம்படும். எல்லா உறுப்புக்கும் இரத்த ஓட்டம் போகுது மசாஜ் பண்ணும்போது. அப்போ சருமத்தின் அடியில் உள்ள நரம்புகள் தூண்டுவதன் மூலம் மூளையின் இயக்க நரம்புகளும் தூண்டப்படும், ஆக்டிவாக இருப்பாங்க. அப்போ இதன் மூலம் உடலின் மற்ற உறுப்புகளின் இயக்கமும் தூண்டப்படும். எண்ணெயில் உள்ள சத்துக்கள் உடலில் பரவ உதவுகிறது. இந்த பணிகளின் காரணமாக நோயை உண்டாக்கும் கழிவுகள் வெளியேறுகிறது. ரொம்ப முக்கியம். எந்த இதெல்லாம் நோயை உண்டாக்குதோ அதெல்லாம் வெளியேறுகிறது. எண்ணெயை கொண்டு உடலை மசாஜ் செய்யும் போது தசைகளும் நரம்புகளும் தூண்டப்படும். அப்போது இதன் மூலம் உள்ளுறுப்புகளின் செயல்பாடுகளும் மேம்படும். உடலில் தேவையற்ற கழிவுகள் வெளியேறும். ஆயுர்வேதத்தின் கூற்றின்படி நித்தமும் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேணும். இவ்வளவும் டெய்லி மசாஜ் பண்ணணும்னு சொல்ல, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு. எண்ணெய் தேய்ச்சி குளிப்பது தான் மசாஜ் அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா அப்படின்னா, எண்ணெய் தேய்த்து குளிப்பது மட்டும் மசாஜ் இல்லை. ஏன்னா இப்படி சொல்லிட்டு அப்படியே எடுத்துக்குவாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அப்போ மசாஜ் தானா அப்படின்னு. அது ஒரு நுட்பம். தசைகளை இயக்குவதற்கு எது மசாஜ்? தசைகளை இயக்குவதற்கு பிடித்தல், தட்டுதல், நழுவுதல் போன்ற முறைகள் இருக்குது. இந்த மூணு முறை இருக்குது. என்னதெல்லாம்? பிடித்தல், தட்டுதல், நகர்தல். அதாவது பிடிக்கிறது, சில இடத்துல இந்த அடிக்கிறது பார்த்துருப்பீங்க. இப்படி மூணு முறை இருக்குது. அப்போ எண்ணெய் தேய்ப்பதுடன் குறிப்பிட்ட இடங்களில் சில அழுத்தத்தையும் கொடுக்கணும். எண்ணெயை போல பவுடர் கொண்டு மசாஜ் செய்யலாம். பிசியோதெரபிஸ்ட் இது மாதிரி தான் பவுடரில் மசாஜ் செய்கிறதா மருத்துவர் சொல்கிறார். அப்போது மசாஜில் வகைகள் இருக்கா அப்படின்னா, மசாஜ் என்பதை நோய் வரும் முன்னே காப்பதற்காக வெல்னஸ், வந்த நோய்க்கு சி சிகிச்சை வகையில் தெரப்பட்டிக் மேற்கொள்ளலாம். உடல் நலனுக்காக செய்யப்படும் மசாஜுக்கு வீட்டில் இருக்கும் சாதாரண நல்லெண்ணெயே போதும் உடல் நலத்துக்கு. ஆனால் நோய்க்கான சிகிச்சை சிகிச்சைக்காக செய்யப்படும் தெரப்பட்டிக் மசாஜ் செய்ய மருத்துவம் பயின்ற ஒருத்தர் தான் செய்யணும். நீங்கள் வேறு யார்ட்டையும் போய் நான் பண்ணுறேன்னு சொல்கிறவங்களெல்லாம் செஞ்சிடக்கூடாதுங்கிறது இதனுடைய விஷயம். சரி, அப்போது இதற்கு மூலிகைகள் செறிவூட்டப்பட்ட எண்ணெய், மூலிகைகள் இதெல்லாம் இருக்குது. இது ஆயுர்வேதத்தில் நானே நேரில் பார்த்துருக்கேன். எப்படின்னா, இது வந்து இலங்கை ஆயுர்வேதமும் இந்திய ஆயுர்வேதமும் வெவ்வேறு வகையானது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஆய் ஆயுர்வேத மருத்துவர்கள் தான் தெரியும். இப்போ அந்த இலங்கையில் செய்யப்படும் அந்த மசாஜுகளை நானே கேள்விப்பட்டிருக்கேன். நல்ல இளம் சூடான எண்ணெயை எடுத்து தான் அதை செய்வாங்க. எண்ணெய் தலை, காது, பாதம் என மூன்று இடங்களில் முக்கியமாக தேய்க்க வேண்டும். தலையில் எண்ணெய் தேய்ப்பதன் மூலம் இளநரை ஏற்படாது. தலையில் எண்ணெய் தேய்க்கிறதுனால முடி நன்றாக வளரும், முடி உதிராது, பொடுகு தொந்தரவுகள் நீங்கும், நன்றாக தூக்கம் வரும், நினைவுத்திறன் மேம்படும், மன அமைதி கிடைக்கும், ஒரு பிரச்சனையை எதிர்கொள்வதற்கான மனதைரியம் கிடைக்கும். பொதுவாக பாருங்க, எவ்வளோ நல்ல விஷயம். நல்லா தூக்கம் வருது, நினைவுத்திறன் மேம்படுது, ஒரு பிரச்சனை எதிர்கொள்வதற்கான மனதைரியம் வேணும், அதுக்கே மசாஜ் உதவுதுங்கிறாங்க. ரைட். காதில் எண்ணெய் தேய்ப்பதால் செவித்திறன் மேம்படும், காது தொடர்பான நோய்கள் ஏற்படாது. பாதத்தில் எண்ணெய் தேய்க்கிறதுனால கண் பார்வை மேம்படுங்கிறாங்க. பாருங்க, பார்வை பாதத்திலேருந்து கண்ணுக்கு ஒரு ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஸோ கண் பார்வை மேம்படும், தூக்கம் நன்றாக வரும், பாத வெடிப்புகள் சரியாகும். சயாட்டிக் அதாவது நரம்பு தொடர்பான பிரச்சனைகள் வராமல் தவிர்க்கலாம். மசாஜில் இவ்வளவு நன்மைகள் இருக்குது. வெரிகோஸ் வெயின்ஸ் அப்படிங்கிற அந்த காலினுடைய நரம்புகள் சுருண்டு கொள்ளும் பிரச்சனையும் வராமல் தவிர்க்கலாம். சிலருக்கு வெரிகோஸ் இருக்கும், அது வந்து அந்த இரத்த நாளங்கள் இல்லை ஏதோ பிரச்சனை வந்து நரம்புகள் சுருள ஆரம்பிச்சிடும். அது இப்போது Swedish massage, hot stone massage, Thai massage, aroma therapy இப்படியெல்லாம் பலவிதமான பிரபலமான மசாஜ்கள் இருக்கிறது. ஆனால் இந்த அடிப்படை, இது எல்லாற்றின் அடிப்படை இந்திய ஆயுர்வேத மருத்துவத்தில் இருப்பது தான் அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிறாங்க. இந்திய மருத்துவ ஆயுர்வேதம் தான் இதுக்கான முக்கியமானது. இப்போது கரெக்டான ஒரு இதை கேட்போம். இந்த கேரளா மசாஜ் என்பது என்ன? கேரளா மசாஜ்னு சொல்கிறாங்க. பிரபலங்கள் என்ன சிகிச்சை எடுத்துக்கிறாங்க கேரளா மசாஜில்? இப்போ கேரளா மசாஜ் இன்னும் பரவலாக பேசிக்கிறாங்க. இதில் வந்து அரசியல், சினிமாவில் இருக்க பிரபலங்கள்லாம் கேரளாவுக்கு போய் சிகிச்சை எடுத்துக்கொள்ளும். உண்மையில் கேரளா மசாஜ்னு ஒன்று தனியாக இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை. கேரளா மசாஜ்னு தனியாக ஒன்றும் கிடையாது. எண்ணெய் தேய்த்து குளிப்பது கேரள மக்களின் அன்றாட வாழ்வியலோடு பின்னி பிணைந்திருப்பதால் அப்படி கேரளா மசாஜ் என்ற சொல்லாடல் பிரப பிரபலமாயிருக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறார் மருத்துவர். மேலும் இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியாக இருக்குது. எது? அந்த கேரளா, அந்த கேரளா அமைப்பு, நில அமைப்பு ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த பகுதியாக இருப்பதால் பாரம்பரிய வைத்திய முறைகள் அதிகம் செய்யப்படும் செய்யப்படுவதாலும் இந்த கேரளா மசாஜ் என்ற பெயர் ஏற்பட்டுள்ளலாம். ஏன்னா